நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஒர்க் ஷாப் பக்கம் போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வர வேண்டிய ஷாப்.
நீங்கள் நம்பி வரலாம். வணக்கம்.
இப்போ இந்த டைம் என்ன மாதிரி வண்டிலாம் வந்திருக்கு? எப்படி சார் இவ்வளோ நீட்டாக வச்சிருக்க முடியுமா?
ஒரு வண்டி ஏதாவது 10ல் ஒரு வண்டி அமையும். இது தெளிவாக இருக்குது. டிஏ இன்ஜின், சாதா இன்ஜினு. யார் வந்தாலும் நம்ம வண்டி இதுக்கு முன்னாடி கொடுத்தவங்க நம்பரை ஃபுல்லாக கொடுப்பேன். அந்த மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது.
ஓகே,
24 மாதிரி இருக்கும். நேத்தா ஷோரூம்லேருந்து வண்டி வெளியே வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வண்டி தெளிவாக இருக்கும்.
வண்டி அப்படிதான் இருக்கு,
பிக்கப்பை பொறுத்த வரைக்கும் 70,000 80,000 இருந்தால் போதும், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
சூப்பர்.
நம்ம ரேட்டு சொல்கிறோம், நேராக வாங்க. கஸ்டமர் டு கஸ்டமர் தான், நேராக பேசி எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துருவோம். வணக்கம் மக்களே, மஹதி கார்ஸ்லேருந்து உங்கள் கார்த்திக்.
tamil24 cars உங்கள் முத்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் லோடு வண்டி எல்லாம் எங்கே எடுத்தால் ரொம்ப குவாலிட்டியாக தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஷாப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிகே அருப்புக்கோட்டையில் ஸ்ரீ மஹதி கார்ஸ் வந்து சொல்லலாம். கார்த்திக் அண்ணா, எஸ் கார்த்திக் அண்ணா, அருப்புக்கோட்டை கார்த்திக்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எஸ் கார்த்திக், அருப்புக்கோட்டை கார்த்திக், எஸ் கார்த்திக்.
கார்த்திக் அண்ணா, இப்போ இந்த டைம் என்ன மாதிரி வண்டிலாம் வந்திருக்கு?
வணக்கம். பிக்கப்பு ஃபுல்லாக நிறையா வந்திருக்கு. கஸ்டமர் நிறையா பிக்கப் கொண்டு வந்து விற்க விட்டுருக்காங்க.
பிக்கப்கள்.
ஒரு Tata ace ஒன்று இருக்குது, ஒரு dost ஒன்று வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ கஸ்டமரோட வெஹிக்கிள்ஸ் அப்படிங்கும்போது அதாவது மஹதி கார்ஸுக்குன்னு ஒரு இது இருக்கு, வண்டியை பத்தி இப்படி தான் எடுப்பீங்கன்னு தெரியும்.
இல்லை, customer வெஹிக்கிள்னாலே நம்ம கண்டிஷன் ஃபுல்லாக சொல்லிடுவோம்.
So
இந்த வேலை இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வண்டி விற்கணும்.
okay okay okay,
வேலை இல்லாத வண்டி மட்டும்தான் உள்ளே வரும். வேலை இருந்துச்சுன்னா வண்டி நம்ம உள்ளே நிப்பாட்ட விட மாட்டோம்.
மேக்ஸிமம் நீங்களே கூட பார்த்து ரெடி பண்ணி விட்டுருப்பீங்க.
எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்த்த வண்டி ஃபுல்லாக திருச்செந்தூர் முருகன் எழுதியிருக்கும்.
ஓகே, ம் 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 கண்டிப்பாக
ஆட்டோமேட்டிக்காக நம்ம பெயிண்ட் நம்ம இது எல்லாம் எழுதிடுவோம். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி முடிச்சு விட்ருவோம்.
டேரெக்டாகவே பேசி முடிச்சு விட்றலாம்.
வந்தாங்கன்னா பேசி ஃபோன் பேசி முடிச்சு விட்ருவோம்.
உங்களுக்கு கமிஷனா எப்படி சார்?
இல்லை, நமக்கு எந்த சைடு என்ன என் வண்டி போக மித்த பார்ட்டி வண்டிக்கு ஏதாவது ஒரு சைடு வந்தால் கூட போதும், நான் முடிச்சு விட்டுருவேன் வண்டியை.
ஸோ பெரிய அளவில் கமிஷன்லாம் எதிர்பார்க்குறது கிடையாது,
எவ்வளோ ரேட்டு வீடியோவில் சொல்கிறது காட்டிலும் நேராக வந்தால் எவ்வளோ எவ்வளோ கம்மி பண்ணி முடிக்க முடியுமோ முடிச்சு கொடுப்போம்.
அவங்களுக்காக பேசி பெஸ்ட் ப்ரைஸாக வாங்கி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக முடிச்சு கொடுப்போம். ஃபைனான்ஸு நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
நம்மளே ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம்.
நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி இன்ஜின், கியர் பாக்ஸ் இதுக்கெல்லாம் வந்து வேரண்டி கேரண்டிலாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ வரைக்கும் நம்ம எல்லா வண்டிக்கும் சொல்லி தான் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ கஸ்டமர் வண்டி உள்ளே வரும்போதே நீங்கள் ஃபுல்லாகவே செக் பண்ணிடுவீங்களோ?
எல்லாமே நான் தரவா நான் இருந்து செக் பண்ணிடுவேன்.
ஓகே ஓகே ஓகே, ஏன்னா அதனால தான் அந்த இது கொடுக்க முடியுது.
நான் இருந்து செக் பண்ணி இல்லை செக் பண்ணிட்டு அதில் என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே கொண்டு வந்து விட்டாலே பார்க்கிங் செல் யாருன்னு சொல்லி பார்க்கிங் செல்லுன்னு சொல்லி நம்ம ரிசிப்ட் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே,
என்னென்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி எல்லாம் எழுதி கொடுத்துருவோம்.
எல்லாமே எழுதியே கொடுத்துருவோம். சூப்பர்.
வண்டியை நம்மகிட்ட கொண்டு வந்து ஒரு விடுற கஸ்டமர் இருந்தால் அந்த வண்டியெல்லாம் கொண்டு வந்து விட்டாங்க, பெயிண்ட் அடிக்கணும், அதில் இருக்கிற வேலை ஜாயிண்ட் ஸ்டார் மாற்றணும், க்ரௌண்ட் அம்மிங்கி எல்லாமே செக் பண்ணி என்னென்ன வேலை இருக்குது இதெல்லாம் பார்த்து தான் கொடுக்கணும்.
ம் ஓகே,
பார்த்தா இவ்வளோ செலவாகும், அந்த செலவாகிற ரூபாயை நான் செலவழிச்சிருவேன். நான் என் கை காசை போட்டு செலவழிச்சு கஸ்டமருக்கு வித்துக்குவேன்.
கண்டிப்பா. உங்க வீடியோ மேக்சிமம் நம்ம சேனல்ல போட்டா வியூஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. ஏன்னா குவாலிட்டியா வண்டி தேடிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை உண்மையிலே இன்னைக்கு நிறைய பேர் எல்லா இடத்துலையும் வண்டி பார்த்துட்டு வந்துட்டு நம்மகிட்ட எடுக்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம்.
ஏன்னா ஒரு தொழில் எடுக்கிறவங்க. கண்டிப்பா டெஃபினட்டா. ஏன்னா உங்க வீடியோ போடும்போது நமக்குமே பாத்தீங்கன்னா வியூஸ், லோடு மார்க்கெட்டோட வியூஸ்ல உங்களோட வியூஸ் எனக்கு தெரிஞ்சு நல்லாவே வந்திருக்கும்.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம இவ்வளவு விஷயங்கள் பேசினா கூட மக்கள் உட்கார்ந்து கேட்கறாங்க. ஏன்னா ஓ இதெல்லாம் இருக்குதா,
இல்லை கண்டிப்பாக என்ன பண்ணுறாங்க அவங்க அப்படின்றத கேட்பாங்க. நம்ம தரமாக பண்ணிட்டு இருக்கோம்ல.
வண்டியை காட்டிலும் வண்டி யார் பண்றாங்கங்கிற நபர்களும் இருக்கு இல்லையா? கண்டிப்பா.
நம்ம யார் வந்தாலும் நம்ம வண்டி இதுக்கு முன்னாடி கொடுத்தவங்க நம்பரை ஃபுல்லாக கொடுப்பேன். அந்த மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது.
ஓகே, Super super. நம்ம லொக்கேஷன், கரெக்டான லொக்கேஷன் சொல்லுங்க.
அருப்புக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோடனே நாங்களே பிக்கப் பண்ணிக்கிறோம். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் Vivo cell கடைக்கு ஏத்தாப்புல தெருக்குள்ளே தான் இருக்குது ஆஃபீஸ்.
ஆஃபீஸு.
ஒரு சின்ன தெருக்குள்ளே வச்சுட்டு இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தாண்டி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா டெஃபினட்டா டெஃபினட்டா. வண்டிகளுமே அந்த அப்டேட்ல என்ன மாதிரி வண்டிகள் வந்து மேக்ஸிமம் வந்திருக்கு?
பிக்கப் நிறையா பிக்கப் இப்போதைக்கு நம்மகிட்ட நிற்கிறது ஃபுல்லாக பிக்கப் நிற்கிது.
அப்போ பிக்கப் கார்த்திகன் தான் இந்த டைம்.
dost ஒரு ஆமாம் பிக்கப் கார்த்தி இல்லை, அருப்புக்கோட்டை கார்த்தி தான். dost வந்து 2 வண்டி வேலை நடந்துகிட்டு இருக்கு, அது வர வேண்டி இருக்கு. 2020 dost ஒன்று, 19 dost ஒன்று வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ
நான் வண்டி எல்லாம் வரவும் வீடியோ போடுவோம்னு நினைப்பேன், 4 வண்டி வித்துரும்.
கண்டிப்பா இன்னைக்கு நமக்கு ஆக்சுவலாக மதுரை ஷூட்டு.
அப்படிதான் இருக்கு என்ன
இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, வர வழியில சரி உங்கள்கிட்ட கேட்டோம்.
நான் ஒரு
இன்னைக்கு இவ்வளோ டைம் நம்ம வீடியோ எடுத்ததே கிடையாது.
ஆமாம் இன்னைக்கு
மேக்ஸிமம் 10, 10:30 ஆகும். இன்னைக்கு வந்து ஒரு 7:30க்கு ஆரம்பிச்சாச்சு.
வேகமாக எடுத்துட்டோம். ரெண்டாவது நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதுனால இருக்கிற வண்டியை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லியாச்சு.
ஓகே, கடை கடைன்னு முடிச்சு விட்டுலாம் சார். நீங்கள் வெளியே கிளம்புறது கிளம்பலாம், நாங்கள் அதுக்குள்ளே முடிச்சு விட்ருவோம்.
ஆமாம் கிளம்பலாம். ரைட், ஓகே வாங்க.
இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கள் சார்.
இது 2017 சிங்கிள் ஓனரு, ஒரே ஓனர், 2017 சிங்கிள் ஓனர், பெரிய பிக்கப்பு.
ஒரே ஓனரில் வந்துருக்கு, பெரிய பிக்கப்.
ஆமாம் பெரிய Pickup வண்டி.
Okay sir.
எஃப்சி இன்சூரன்ஸு ஃபுல்லாக கரண்டாக இருக்குது. எஃப்சி வந்து இந்த வருஷம் லாஸ்ட் வரை கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்து எல்லாமே லைவ்ல கரண்டாக இருக்குது. வண்டியை வந்து பார்க்க சொல்லுங்கள், ஓட்டி பார்க்க சொல்லுங்கள், என்ன வேலை இருந்தாலும் செஞ்சு கொடுத்துடலாம்.
FC insurance sir
எல்லாமே கரண்டாக இருக்குது.
இப்போ
6.75 லட்ச ரூபா கேட்குறேன், ஏதாவது முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ஆமாம் வண்டி தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனரு, பாடி அவங்க போட்ட பாடி, கம்பெனியில் வந்த தொட்டி கிடையாது, போட்ட பாடி, வண்டி தெளிவாக இருக்கும்.
போட்ட பாடி. ஓகே,
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பெரிய பிக்கப்பு 17.
rate sir?
6.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வர சொல்லுங்கள், எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துருவோம்.
Finance sir? Finance
ஃபைனான்ஸே 6 ரூபா வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம்.
நம்மளே வாங்கி கொடுத்துடலாம்.
சிபில் ஸ்கோரை பொறுத்து நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
Super sir. அடுத்த வண்டி, அடுத்த பிக்கப்.
2021 மாடலு, சிங்கிள் ஓனரு, இதுவுமே ஒரு பெரிய பிக்கப் தான்.
பிக்கப்பு
எஃப்சி இன்சூரன்ஸு இந்த வண்டிக்கு ஃபுல்லாக கரண்டாக இருக்குது.
TN 64லாம் சிவகங்கை வருமோ?
ஆமாம், ஃப்ரண்ட் 2 டயர் பூஸ் போடணும், அதுவும் சொல்லிட்டேன் கஸ்டமர்கிட்ட. ஃப்ரண்ட் 2 டயர் பூஸ் நம்மளே போட்டு கொடுத்துடலாம்.
போட்டே கொடுத்துடலாம்,
A to Z எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துடலாம். இதுக்கு 7.25 லட்ச ரூபாய்க்கு வண்டி ஃபைனலாக, வெரி ஃபைனலாக 7.25 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். லோனே இதுக்கு 6.5 லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணி நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணியே கொடுத்துடலாம்.
ஆமாம்,
உள்ளெல்லாம் பாருங்க, கேபின் சைட்லாம் பாருங்க, சுத்தமாக இருக்கும், தொட்டிலாம் தெளிவாக இருக்கு.
இல்லை ஓரளவு நம்மகிட்ட வேலை பார்க்குற வண்டி ஃபுல்லாக நம்ம நேம் எழுதிடுவோம். நம்ம பெயிண்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக திருச்செந்தூர் முருகன் எழுதிடுவார்.
சூப்பர் சூப்பர், எழுதிடுவாங்க. ஓகே,
ஆமாம், மஹதி கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
பேக்கில் இந்த மாதிரி டிஸ்க் போட்டிருக்கோம், ஆல்டர் பண்ணியிருக்காங்க.
இது ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க டிஸ்க்கு.
ஓகே,
வேணால் நம்ம இதை வச்சு இது லோடுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இதுக்கு ரேட்டு சார்?
7.25 லட்ச ரூபா கேட்குறாங்க, கம்மி பண்ணி கொடுத்துடலாம். சொல்லிட்டு ரேட்லாம்.
நம்ம கம்மி பண்ணி கொடுத்துடலாம், கஸ்டமர் கம்மி பண்ணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஃபைனான்ஸ் வந்தாலுமே மேக்ஸிமம் பண்ணி கொடுத்தலாம்.
எவ்வளவு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேட்டு சொல்கிறோம். நேராக வாங்க, கஸ்டமர் டு கஸ்டமர் தான். நேராக பேசி எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம்.
அடுத்த பிக்கப் சார்.
2022 புது பாடி கட்டியிருக்கேன்.
22
75,000 ரூபாய்க்கு பாடி பூஸ் கட்டியிருக்கேன். 2022 2024 மாதிரி இருக்கும். நேற்றா ஷோரூம்லேருந்து வண்டி வெளியே வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வண்டி தெளிவாக இருக்கும்.
வண்டி அப்படிதான் இருக்கு.
இதுக்கு 8.25 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். லோனு 7.5 லட்ச ரூபா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
எப்படி சார், அதாவது லோடு வண்டி எதுக்கு இப்படி பார்த்து பார்த்து செலவு பண்ணி வச்சிருக்கீங்க?
நம்ம வச்சு ஓட்டுறதுக்கு எப்படி செய்வோமோ அப்படி தான் செய்வோம் எல்லா வண்டியுமே.
சூப்பர். கண்டிப்பா
ஃபர்ஸ்ட்டு ஒரு பொருள் நமக்கு பிடிக்கணும், அப்போதான் நம்மளை தேடி வர்றவங்களுக்கு பிடிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா, அது கண்டிப்பா.
கண்டிப்பாக நீங்கள்
ஒரு தொழில், ஒரு ஒரு தொழிலை நம்ம நேசிச்சு சேர்ந்தாதான் கண்டிப்பா.
கண்டிப்பாக இல்லை, அவங்களுக்கே தெரியும். வந்து பார்த்துட்டு யாருமே வண்டி பிடிக்கலன்னு போக மாட்டாங்க மஹதி கார்ஸை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, இந்த வண்டிக்கு ரேட்டு சார்?
8.25 லட்ச ரூபா, 8.25 லட்ச ரூபா கேட்குறேன். அதுலேயும் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்ட்ரைட்டாக வாங்க, கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். அடுத்த பிக்கப் சார்.
இது 2022 எஃபி பிக்கப், உங்கள் ஊர் நம்பரு.
Tenkasi number. Super sir.
ஆமாம், இது போன Time போடும்போது சேஸ் மட்டும் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், ஆவரேஜாக இருந்துச்சு, இப்போ வேற மாதிரி மாறிச்சு.
ஆமாம், இது தொட்டி புது தொட்டி போட்டு சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. இந்த வண்டி 8.75 லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காரு வண்டிக்காரரு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக இருக்குது. வண்டிக்கார்ட்டே டைரெக்டாக பேசி வாங்கி கொடுத்துரும். இதுக்கு லோனே 8 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிடலாம்.
ஓகே, போன டைம் வெறும் சேஸோட இருந்துச்சு வண்டி பார்த்தோம்.
ஆமாம், 2022 மாடல், 22 பெரிய பிக்கப் 1.3 லைஃப் டேக்ஸ் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது.
22.
75,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Full and full company service தான்.
finance எவ்வளோ சார்? ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் பண்ணிக்கலாம்? இந்த வண்டிக்கு கையில் எவ்வளோ இருந்தால் எடுத்துக்கலாம்.
75,000 பிக்கப்பை பொறுத்த வரைக்கும் 70,000 80,000 இருந்தால் போதும், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
சூப்பர். நேரில் வந்தால் இதில் என்ன எப்படியும் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தலாம்.
கண்டிப்பான முறையில் கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தருவாங்க. இது 8.75 ஃபைனல் சொல்லியிருக்காரு. ஏன்னா பாடியே 95,000 ரூபாய் கட்டியிருக்கேன். என்ன நீங்கள் வாங்க, நான் எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி தரேன். மஹதி கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து 2018 Tata Ace XL.
அடுத்து எக்ஸல்.
Mega XL கிடையாது.
S XL.
மெகா எக்ஸல்லாம் வந்து சென்சார் இன்ஜின் வந்துடும். இது ஏஸ் எக்ஸல் சாதா இன்ஜின் தான், ஹெச்டி இன்ஜின் தான்.
ஆமாம்,
ஃபோர் கியர் தான் வரும். சிங்கிள் ஓனரு, ஒரு பேப்பர் மில்லு வண்டி தான். வண்டி பேப்பர் மில்லு பேர்லேயே தான் இருக்குது.
பேப்பர் மில்லில் ஒன்று தான்.
இது டாடா ஏசியை காட்டிலும் சேஸு கொஞ்சம் கனமாக வந்துடும்.
ஓ, தடிமனாகவே இருக்குண்ணே.
இன்ஜினும் சாதா இன்ஜின் தான். ஆமாம், சேஸு கொஞ்சம் கனமாக வந்துடும். ஒரு அரை அடி எஸ்டனாகவும் வந்துடும்.
அப்போ லோடு கொஞ்சம் ஹெவியாக போட்டுக்கலாம்.
வண்டி நல்லா தான் இருக்கும். 3,80,000 ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேராக வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம்.
எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பான முறையில் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் சப்ஸ்கிரைபர்களுக்கு எனக்கும் கஸ்டமர்.
கண்டிப்பாக டெஃபினட்டா நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், என்ன பண்ண முடியுமோ பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். ஆமாம், அது 2015 மாடலு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி மட்டும் எடுக்கணும்.
அடுத்த பிக்கப் சார்.
இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது.
எதுன்னு தொட்டி ஆவரேஜாக இருக்குது சார்.
இது இப்போ இல்லை, தொட்டி நல்லா இருக்குது. நல்ல தொட்டி. அவங்க பெயிண்ட் அடிக்க தெரியாமல் அடிச்சு வச்சிருக்காங்க. நம்ம பெயிண்ட் அடித்து எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம்.
ஓ ஓகே.
இந்த தொட்டி தனியாக போட்டது, கம்பெனி தொட்டி கிடையாது.
ஓ, ஹெவியாகவே இருக்கு.
இதெல்லாம் கிடைக்காது. ஆமாம், இது கிடைக்காது இந்த தொட்டி. 2015 சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி ஹெட்ரூமை பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. 2015 ஒரு சின்ன லீக்கு கூட இருக்காது. ஓன் யூஸ் ஓட்டின வண்டி தான் அவங்க.
ஓனிஸ் ஓட்டுனது.
ஆமாம், வண்டி பாருங்க, ஹெட்ரூம், இன்ஜின் ஹெட்ரூம்
அப்படி உள்ள வாங்க, இன்ஜின் ரூமை பாருங்க.
அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
எப்படி சார் இவ்வளவு நீட்டாக வச்சிருக்க முடியுமா?
ஒரு வண்டி ஏதாவது 10ல் ஒரு வண்டி அமையும். இது தெளிவாக இருக்குது. டிஏ இன்ஜின், சாதா இன்ஜின். இதுக்கு கஸ்டமர் 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 5 லட்ச ரூபாய்க்கு போகாதுண்ணே, ரேட்டு கொஞ்சம் கூட இருக்குண்ணே.
ஓகே,
எஃப்சி எடுத்து கொடுத்துருவோம். என்ன வேலை இருக்கோ எல்லாமே A to Z பார்த்து கொடுத்துருவோம்.
பார்த்தே கையில் கொடுத்துடலாம்.
பில்லோட கையில் கொடுத்துருவோம். எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ வாங்கி தரேன். டிஏ இன்ஜின், சாதா இன்ஜின், பவர் ஸ்டேரிங் வண்டி கிடைக்காது. மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க.
மேக்ஸிமம் வேலை பார்க்க வண்டிக்கு நம்மகிட்ட வந்து பில்லோட கையில் கொடுத்துருவோம்.
எல்லாமே வேலை பார்த்து கஸ்டமர் கொடுக்கணும்ல, இவ்வளோ வேலை பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும்.
<laughs> சார் சார் நிறைய பேர் அப்படி எப்படி இல்லை சார், அதாவது நிறைய பேர் கதை சொல்லிடுவாங்க, நான் பார்த்து தரேன்றாங்க. ஆனால் பட் ஆனால் பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணுற வேலை அந்த மாதிரிலாம் இருக்கும்.
இல்லை இல்லை, நான் வந்து வண்டியை என்கிட்ட கொண்டு வந்து விடுறாங்க, கஸ்டமர் கொண்டு வந்து விடுறாங்க.
ஓகே,
அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது, வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக.
ரெண்டு பேருக்குமே பில்லு கொடுத்துருவேன்.
Super super.
இது 2019 மஹதி கார்ஸ்ல அடுத்து பார்க்குற வண்டி 2019.
இந்த வண்டி தான்
இதுவுமே பெரிய பிக்கப் தான். 4 டயர் போட்டால் 1000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்காரு. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், 2 வருஷம் எஃப்சி வந்துடும். இதுவுமே நீட்டாக பெயிண்ட் பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து A to Z எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துடலாம்.
பார்த்தே கொடுத்துடலாம்.
இது ஃபைனலாக 6.75 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும்.
6.75 லட்ச ரூபா
ஆமாம், 2019 6.75 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். லோனே 6 to 6,000 லோனே வாங்கி கொடுத்துடலாம்.
ஃபைனல் ரேட்டே இந்த வண்டியில் சொல்லியாச்சு.
எல்லாமே ரேட்டு கேட்குறோம், நேராக வாங்க. அதுலேயும் எவ்வளோ ஃபைட் பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துருவோம். வேலையும் தெளிவாக பார்த்து கொடுத்துருவோம்.
இப்போ இருக்கிற விட காட்டிலும் வண்டி வந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும்.
வண்டி நீங்கள் ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா நம்ம மஹதி கார்ஸில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து பால் வண்டி.
இது 2 வாட்டி அட்வான்ஸ் ஆகி சிவில் பிரச்சனையில ரிட்டர்ன் ஆயிருச்சு.
ஓ, கஸ்டமருக்கு.
இப்போ ஒரு கஸ்டமர், ஆமாம், இப்போ ஒரு கஸ்டமர் அட்வான்ஸ் போட்டிருக்காரு.
ம் ம் ஓகே,
2021 மாடலு. கஸ்டமர் கேட்ட விலை வந்து 8.75 லட்ச ரூபா கேட்டாரு.
21.
நான் டைரக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி முடிச்சு 8,15,000 ரூபாய்க்கு பேசி முடிச்சு விட்ருக்கேன்.
ஓகே, இப்போ வர கஸ்டமருக்கு இது எந்த ரேஞ்சில் நின்றும் வச்சிருக்கீங்க?
இல்லை, பேசி வச்சிருக்கேன். 8.15க்கு பேசி அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
லோன் ப்ராசஸிங் நடந்துகிட்டு இருக்கு. ஏசியெல்லாம் செம்ம கூலிங்க, நல்லா இருக்கும். மைனஸ் வரைக்கும் கொண்டு வந்துக்கலாம்.
அப்போ உள்ள எதுவுமே இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம எக்ஸஸா எதுவுமே.
எந்த செலவும் கிடையாது. ஏதாவது மீன் ஓட்டுறதுக்கு ஆகாது, பால் ஓட்டுறதுக்கு ஆகும்.
ஓ, அப்படி வேற ஒரு கஸ்டமர் வாங்கிட்டாரு கேட்டாருன்னு சொன்னீங்க.
ஆமா, அவங்க அட்வான்ஸ் போட்டு போயிட்டு மீன் ஓட்டுறது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. வரட்டு பார்த்து பண்ணிக்கலாம். மஹதி கார்ஸ்ல அடுத்து பார்க்குற வண்டி 2024 பல்சர் 125.
NS 125
125 mileage நல்லா கிடைக்கும். 2024 சிங்கிள் ஓனரு, 10,500 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
24
தமிழ்நாட்டில் எங்கே 4 வருஷம் இன்சூரன்ஸ் இருக்கு இன்னமும். தமிழ்நாட்டில் எங்கே இருந்து வந்தாலும் 85,000 ரூபா ரெடி கேஷ் கொடுக்குற ஆளுக்கு நம்ம நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம்.
இன்சூரன்ஸும் கரண்ட்டு. இப்போ ஆன் ரோட் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் சார் வருது?
1,38,000 ரூபா 40 ரூபா வருது.
நம்ம வெறும் 80,000 தான்,
85,000 ரூபா பேர் மாற்றி கொடுத்துடலாம்.
பேர் மாற்றி கையிலே கொடுத்துடலாம்.
புக்கு அவங்க வீட்டுக்கே போயிடும்.
<laughs> ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். All over Tamil Nadu finance facility எல்லாமே இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வீடியோவில் பார்த்த எல்லா வண்டிகளுக்குமே ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி இங்கேயும் வந்து எல்லாம் எங்க இருந்து கேட்டாலும் பண்ணி கொடுக்கவும் தயாராக இருக்கிறாங்க. அதே மாதிரி குவாலிட்டியில் நான் எடுத்து அப்படியே நான் வச்சு தொழிலுக்கு வந்து யூஸ் பண்ணோம். எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஒர்க் ஷாப் பக்கம் போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வர வேண்டிய ஷாப் மகதி கார்ஸ்.
நீங்கள் நம்பி வரலாம். கொடுத்த அக்ரிமெண்ட்ல இருக்க நம்பர் ஃபுல்லாக தரேன், நீங்கள் அடித்து கேட்டுட்டு என்கிட்ட பேசிக்கலாம்.
சில இடங்கள்ல ஃபீட்பேக்கை வந்து கஸ்டமர்கிட்ட கேட்டோம்னா சொல்லுவாங்க, அங்கேயாப்பா போவாதப்பா போவாதப்பு அப்படிம்பாங்க.
நம்மகிட்ட கஸ்டமர்கிட்ட ரேட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்க்குறதுக்கு என்ன ரேட்டு வருதோ அதை முதற்கொண்டு நம்மளே பண்ணி கொடுக்குறதுனால வந்து எடுத்துறாங்க, நம்பி எடுப்பாங்க.
நம்பி எடுப்பாங்க கண்டிப்பா. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லோடு வண்டி தேடிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் மஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.